ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டென்த்து புக்கு முடிச்சிட்டோம். அதனோட தொடர்ச்சியாக நைன்த்து எயித்து தான் போயிட்டுருக்கு. ஸோ எயித்தில் ஃபிசிக்ஸ் முடிக்கிறதுக்காக தான் நம்ம வேகமாக என்ன பண்ணிகிட்ருக்கோங்க போயிட்டுருக்கோம். அதில் நம்ம காந்தவியல் பாடம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இல்லைங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரி பார்க்கலாங்களா? சரி வாங்க போகலாம். அதுவும் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து லேபஸ் அண்ட் ஃபாரஸ்ட்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். கூட தமிழ் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம், shortcut வீடியோஸ் போட்டிருக்கோம், இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? சரி, அடுத்து இந்த வீடியோ போயிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே வந்து ஒரு கொஸ்டின் வரும் டிஸ்பிளேல. அதுக்கான கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நம்ம ஏற்கனவே வந்து காந்தத்தை பற்றி அதனோட வகைகள், இயற்கை காந்தம் செயற்கை காந்தம்னா என்ன அப்படின்றத பற்றி பொறுமையாக பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்னா காந்த பண்புகள். ஸோ அந்த காந்தம்னா எப்படி எங்கே கண்டுபிடிச்சாங்க, யார் வந்து அது முதல்ல ஆராய்ச்சி பண்ணார், இந்த வில்லியம் கில்பர்ட் தான் முதல்ல ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். அதை பற்றின அவர் தி மேக்னெட் அப்படின்ற ஒரு நூலை வந்து வெளியிட்டிருப்பார். இதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இயற்கை காந்தத்தில் ரொம்ப வலிமையானது எது, செயற்கை காந்தத்தில் வந்து பார்த்தோன்னா எது எது தயாரிக்கப்படுது, எதை மூலமாக தயாரிக்கப்படுது, எல்லாமே நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது காந்த பண்புகள். ஓகேங்களா? ஒரு காந்தத்தின் பண்புகள் கீழ்கண்ட தலைப்புகளில் விளக்கு விளக்க இயலும். பாருங்க, கவரும் தன்மை, விளக்கும் பண்பு, திசை காட்டும் பண்பு. ஓகேங்களா? ஸோ காந்தத்தோட மிக முக்கியமான பண்புகளுங்க. ஒன்று கவரும் தன்மை, ஸோ பக்கத்தில் தான் அட்ராக்ட் பண்ணுறது. ரெண்டாவது விளக்கும் பண்பு, ஸோ ஒரே துருவங்களாக இருந்தால் அதை விளக்குறது. மூன்றாவது திசை காட்டும் பண்பு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோம் ஒரு காந்தத்தோட முக்கியமான பண்புகள். ஓகேங்களா? அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது கவரும் பண்பை பற்றி பார்க்கலாம் பாருங்க. ஓகேங்களா? இதை பற்றி பார்க்கலாம், கவரும் பண்பை பற்றி பார்க்கலாம். ஓகே, இதுக்கான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கடலின் தூரம் வந்து எந்த அலகால் அளக்கப்படுது? ஓகே, நல்லா தெரிஞ்சுங்க, கடலின் தூரம்னு சொல்லியிருக்கேன். கடலில் அந்த தூரம் வந்து கணக்கிடுவாங்க இல்லையா, எவ்வளோ தூரத்தில் இருக்குது இந்த பொருள்னு சொல்லிட்டு அந்த தூரம் வந்து எந்த அலகால் வந்து கண்ணு க கணக்கிடப்படுது அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.